கூடிய சத்துணவு தொழிலாளர்களாக இருக்கட்டும், டிஎன்பிசி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், இவங்களையும் வழக்கெல்லாம் போட்டாங்க. நாம் என்ன கேட்குறோன்னா, ஒரு ஸ்டேஜில் நின்று
இந்த கட்சியையும் தலைமையையும் எவனாவது விமர்சித்தால் அவன் சங்கை அறுப்பேன்.
உன்னுடைய இந்த சங்கம் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த சங்கை அறுப்பேன் அப்படின்னு சொல்றவனுக்கு எதிராக ஒரு வழக்கு கூட பதிவு செய்யப்படாமல் இருக்கிறது.
சாதாரணமா வரலடா திமுக காரன்.
வாடா இருபத்தாறுல என் தாய்மாரெல்லாம் சேர்ந்து நசுக்கி சூப்பு வைக்கல.
இது வேணா பீப் போட்டுருங்க, ஜூஸ் குடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தை ஒருத்தனால சொல்ல முடியுது அப்படின்னா, இதெல்லாம் அதுவும் பப்ளிக்காக மீட்டிங்கை ஒரு மேடையை போட்டு பேசுகிறேன், அதை பேசுறதை பார்ப்பதற்கு கொஞ்சம் அமைச்சர்கள் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நாகரிகமற்றதோ அந்த அளவுக்கு நாகரிகம் அல்லாத ஒரு கூட்டத்தை நடத்தி இருக்கிறது திமுக. இந்த மாதிரி ஆபாசமா பேசி அருவருப்பா பேசி அதுல ஓட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு தப்பா மாற வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய படித்த ஜென்ரேஷன், அட்லீஸ்ட் இப்போ அரசியல் புரிதலோடு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபர்கள், தம்பிகளாக இருக்கட்டும், தவெக தொண்டர்களாக இருக்கட்டும், நீங்க செய்ய வேண்டியது இந்த மாதிரியான ஆபாசவாதிகளை விரட்ட வேண்டும். இந்த மாதிரி வக்கர புத்தி இருக்கக்கூடிய இந்த நபர்களை வைத்து ஓட்டுகளை வாங்கிடலாம், ஒருத்தனை அசிங்கப்படுத்திடலாம், ஒரு தலைவனை அசிங்கப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்றது இந்த தேர்தலுடன் கடைசியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நாம எல்லாரும் எடுக்க வேண்டிய ஒரு சபதம். வேற ஒண்ணுமே இல்லைங்க. உங்க வீட்டு குழந்தை, ஒரு ஒரு குட்டி குழந்தை இந்த ஒரு காணொலியை பார்க்கும்போது சங்க அறுத்துருவேன்னு சொல்லி ஒருத்தன் சொல்றான், இது தப்பே கிடையாது போல அப்படின்னு சொல்லி வளரக்கூடிய ஒரு சமுதாயத்தை நம்ம வளர்த்து விடுகிறோமா, இல்லை இதுதான் இவனுடைய தேவையா அப்படிங்கிற அந்த கேள்வி உங்க மனசுல வர வேண்டும். சாதாரண மக்களுக்கான ஒரு கேள்வி தானே நான் கேட்கிறேன். இது அரசாங்கத்துக்கு எதிரானதோ அரசியல்வாதிக்கு எதிரானதெல்லாம் கிடையாது, இது சமூகத்துக்கு எதிரானது. சோ ஃபார் கால்டு இந்த சமூக நீதி அப்படிங்கிறதுக்கு எதிரானது. ஒருத்தனை மிரட்டி ஒருத்தனுடைய ஒரு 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 கேரக்டர் அசாசினேட் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் எந்த நாயாலையும் செய்யக்கூடாத ஒரு விஷயம். அது இன்னும் கெட்ட வார்த்தை போட்டு நான் பேசியிருப்பேன், எனக்கும் கெட்ட வார்த்தைகள் தெரியாம இல்லை. பட் இந்த மாதிரியான நபர்களுக்கு அந்த கெட்ட வார்த்தை கூட ரொம்ப நல்ல வார்த்தையாக மாறிவிடும் அப்படிங்கிற பயம் மட்டும்தான்.